Hi hello friends, welcome back to our channel. Friends, இந்த வீடியோவில் சேலம் சிவா டெக்ஸ்டைல்ஸில் ஆடி சேல் போட்டிருக்காங்க. ஆமாம், ஆடி புதையல் சொல்லிட்டு நேமில் போட்டிருக்காங்க. என்னென்ன கலெக்ஷன்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்பயுமே ஸ்டார்டிங்கில் அந்த இன்ஸ்கர்ட் அப்புறம் நைட்டி அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஆஸ் யூஷுவல் இருந்தது. 100 ருபீஸ் ஸ்லிப்பர் கூட இருந்தது. அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் நம்ம வீடியோவில். ஸோ சாரீ கலெக்ஷன்ஸ் என்னென்ன புதுசாக வந்திருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா புது புது கலெக்ஷன்ஸ் வந்து இதில் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க, இதுதான் ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து நம்ம என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். எடுத்தோடனே வந்து சாரீஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. இது வந்து சில்க் சாரீஸ், அப்புறம் வந்து அதுலேயே வந்து ஃபேன்சி சாரீஸ் எல்லாம் கலந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து 300 400 ரேஞ்சில் இருந்தது. ஸோ அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. டிஜிட்டல் பிரிண்ட் சாரீஸ் அப்புறம் எல்லாமே கலந்துருந்தது. இது வந்து தேவயானி சில்க்குன்னு போட்டிருந்தாங்க. இது காட்டன் தான். 349 அப்படின்னு சொல்லிட்டு 379, சாரி 379க்கு வந்து இந்த சாரீஸ் எல்லாம் இருந்தது. ஸோ அதிலே பாருங்கள், ஒரு க்ரீன் கலர், அப்புறம் வந்து ஒரு ரெட் கலர், லைட் கலர்ஸாக இருந்தது எல்லாமே. வயலட் கலர், இந்த மாதிரி கொஞ்சம் நியூவாக இருந்தது. எம்ப்ராய்ட்ரி மாதிரி இருக்குது, ஆனால் அது பிரிண்ட்டு தான். ஸோ எல்லோ கலர். இதுலேயே வந்து நெக்ஸ்ட்டு சிந்தட்டிக் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணுறது இந்த daily wear sarees, synthetic sarees தான் பார்ப்பாங்க அதிகமாக. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆல்ரெடி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. 200 ரூவா சாரீ, 300 ரூவா சாரின்னு சொல்லிட்டு நிறைய ஷாப்ஸில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதோட கலெக்ஷன் தான் நான் காமிச்சிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆடிக்கு நிறைய வீடியோஸ் வந்து போடுறதா பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து வெயிட்டிங் வீடியோஸ் வர்றது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சேலம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. அப்புறம் மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலில். ஸோ இது எல்லாமே 220 அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. 200 சாரீஸ் தான். 200 ருபீஸ்க்கு வந்து தாராளமாக எடுக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜார்ஜெட் சாரீஸ். இதெல்லாமே வந்து அந்த காலத்துலேருந்து நிறைய பேர் இது ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து 349 போட்டிருந்தது. நார்மலாக இருக்கிற விலைக்கும் இப்போ வந்து கொஞ்சம் தள்ளி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கம்மியாக தான் இருந்த மாதிரி இருந்தது. சில சாரீஸ்க்கு வந்து அந்த ப்ரைஸ் ஒத்துக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது.
சிஃபானும் நம்ம வந்து டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து சில கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு அந்த பிராசோ வந்து நார்மலாக உங்களுக்கு தெரியும், 400 500 ரேஞ்சுக்குள்ளே நம்ம எடுக்கலாம் தாராளமாக அந்த மாதிரி சாரீஸு. இதெல்லாம் 470 போட்டிருந்தது இந்த ப்ளூ இதெல்லாம். ஸோ அதுலேயே வந்து ஆன்லைன் ப்ராசோன்னு போட்டிருந்ததுங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதான் இந்த சாரீஸ் எல்லாம் ஆன்லைன் ப்ராசோன்னு போட்டிருந்தது. ஸோ அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதெல்லாம் வந்து 400 ரேஞ்சு, 470, 400 அந்த மாதிரி ரேஞ்சில் இந்த சாரீஸ்லாம் போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சில்க்லேயே கொஞ்சம் பிங்க் சரி அந்த மாதிரி வராத சாரீஸு இதெல்லாம் வந்து 930. எனக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, ஏன்னா விலை அதிகமாக இருந்தது. இதுலேயே வந்து 50% டிஸ்கவுண்ட் சாரீஸுன்னு பேஸ்கெட்டில் வச்சுருந்தாங்க. 1300க்கு மேலே இதெல்லாம் 50%னால் நீங்கள் பார்த்துக்கோங்க எவ்வளோ ரேஞ்ச் இருக்கும்னு. போத்தீஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க பேஸ்கெட் சாரீஸ், அது மாதிரி இந்த சாரீஸு. நெக்ஸ்ட்டு இது வந்து புதுசாக இருந்தது. இதுவும் சிந்தட்டிக் சாரீஸ் தான். ரட்சிதா சில்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. 450க்கு கொடுத்துட்ருந்தாங்க. அதுலேயே வந்து பார்டர் வந்து சில்வர் அண்ட் கோல்டன் அந்த லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த சாரீஸ் எல்லாம் வந்து 380, 450 அந்த மாதிரி இருந்தது பாருங்கள். இந்த மீனா சில்க்குன்னு சொல்லிட்டு ஹேண்ட்லூம் சாரீ. ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இருந்ததுங்க. பாடி ஃபுல்லாக வந்து பிக்சர் மாதிரி வருது பேட்டர்னு, பெரிய பார்டரோட வருது. ஃபுல்லாக பூ மாதிரி பேட்டர்ன் கொடுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பெரிய பார்டரோட. இது அகெயின் வந்து 200 sarees, 200 rupees sarees. 200க்கு தாராளமாக யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் இல்லை கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். கலர்ஸும் அதில் நிறைய இருந்தது, பேட்டர்ன்ஸ் நிறைய இருந்தது. ஸோ ஜஸ்ட் அப்படியே கோத்ரூ பண்ணிட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு போயிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு இந்த வாட்டி ப்ளவுஸு வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. 400 ருபீஸுங்க இந்த ரெட் கலர் ப்ளவுஸு. ஃபிட்டிங்கெல்லாம் வந்து பக்காவாக இருந்துச்சு. சில பேருக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அங்கே நீங்கள் போனீங்கன்னா அந்த ஷாப்பில் இதை மறக்காமல் செக் பண்ணுங்கள். அதுலேயே வந்து இந்த டிஷ்யூ டைப்பெல்லாம் வந்துருச்சு. ஸோ அதுவுமே பார்த்துட்ருந்தோம். எல்லாமே 400 500 ரேஞ்சுக்குள்ளே பைப்பிங்கோட எல்லாமே ஒர்க்கும் நல்லாயிருக்கு. பின்னாடி பேக் நெக்கு அது எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ இந்த வீடியோவில் இவ்வளோ தாங்க கலெக்ஷன்ஸ். இதுக்கப்புறம் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்னென்ன புது கலெக்ஷன் வந்திருக்குன்றதை பார்க்கலாம். So stay tuned in நம்ம சேனலில் வர வீடியோஸை சப்போர்ட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you friends.